الحمد لله رب العالمين والصلاه والسلام على شرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله تعالى في كلامه القديم بسم الله الرحمن الرحيم فبما رحمه من الله لنت لهم فقال نبينا صلى الله عليه وسلم மன் தவாஹி ரஃபாஹுல்லா சதக நபியுனா சலுல்லாஹு அலிகி வசல்லாம் அளவற்ற அருளாலன் நிகரில்லா நண்புடையோ அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரிலும் மேலான முகம்மது ரசூல் உல்லாகி சல்லாஹு அலிக் வசல்லாம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள் தோழர்கள் பாக்கியமான உன்பத்தினர்கள் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக எல்லாம் உள்ள ரபுல் ஆலமியின் அல்லாஹுவின் பேரருளால் இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக அல்லாஹ் ககூல் செய்வானாக இன்னும் நிறைவாக அல்லாஹுக்கு பொருத்தமாக அமல் செய்கிற உடல் ஆரோக்கியத்தையும் மன நிறைவையும் அல்லாஹ் நமக்கு தங்கிடுவானாக நாம் இன்றைய தினம் தராவேகின் வழியாக போதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியை எல்லாம் வழங்கி அருள் எல்லா சொர்க்கத்தையும் அவனது மேலான லெகா என்ற உயர்ந்த தரிசனத்தையும் அல்லாஹ் நமக்கு இதன் மூலம் தந்தவானாக குரானுடைய பாதுகாப்பையும் குரானுடைய ஷபாத்தையும் குரானுடைய அமலையும் அல்லாஹ் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக கணிமிக்க மம்மின்களே இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே இஸ்லாம் அது எப்படி பரவியது இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி ஒரு வசனம் பேசுகிறது குறிப்பாக நபிகள் நாயகம் அலிகு வசல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஐந்து பெரும் நற்குணங்கள் தான் இஸ்லாத்திற்கான வளர்ச்சிக்கு வித்திட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் நபிகள் நாயகம் சல்லாஹு அலிகு வசல்லம் அவர்களுடைய நற்குணம் நற்குணம்தான் இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைவதற்கான காரணமாக இருந்தது என்று அல்லாஹ் சொல்லும் பொழுதே முதன்மையாக குணம் என்று அல்லாஹ் முன்வைப்பது நபிகள் நாயகன் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அல்லாஹுவின் பேரருளால் நபியே நீங்கள் மக்களிடத்தில் மிருதுவாக நளினமாக எளிமையாக பணிவாக மக்களோடு மக்களாக கலந்து நீங்கள் வாழ்ந்த இந்த வாழ்க்கை தான் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் மிக வேகமாக இழுத்து கொண்டு வந்தது என்று அல்லாஹ் குறிப்பிட்டார் ஒருவேளை நீங்கள் கடுகடுத்தவராக கனத்த இதயம் உடையவராக நீங்கள் இருந்திருக்கிறீர்களே ஆனால் உங்களை சுற்றி யூரோகரிய இஸ்லாமிய கூட்டம் உருவாகி இருக்காது என்று அல்லாஹ் குறிப்பிடு அதற்கு பின்னால இன்னும் பல குணங்கள் அல்லா தொடர்ந்து சொல்றான் மன்னிக்கிற மனப்பான்மை உங்கள்கிட்ட உங்க நபியே எந்த காரியத்தையும் ஆலோசனை செய்து காரியம் முடிவெடுக்கிற விஷயம் உங்களுக்கு வெற்றியை தந்தது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உறுதியாக இறங்குறீங்க அப்படி இறங்கிட்ட அல்லாஹ் தவக்குள் உறுதியாக வைக்கிறீங்க இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கைக்கான வெற்றி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் நபிகள் நாயகம் செல்லா அழி செல்லத்தினுடைய விஷயத்துல சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கும் பெரிய பெரிய பாடம் பாடங்கள் வாழ்க்கையில எந்த விஷயத்திலையும் வெற்றி பெறணும்னா அந்த காரியத்தில் நளினமாக எளிமையாக நடக்க தெரியணும் முன்வைக்கிறான் நபிகள் நாயகம் செல்லந்தாலி செல்லத்தில் இருந்த தனித்தன்மையை பணிவுதான் எந்த இடத்திலையும் தங்களை தனியாக காட்ட மாட்டார்கள் எளிமையானவர்களாக ஏழைகளோடு ஏழையாக செல்ல அழை செல்லம் கேட்ட அற்புதமான துவா

எப்பவுமே என் பார்வையில் நான் சாமானியனாக இருக்கேன் என்ன பெருசா உயர்ந்த மதிப்பீடு நான் செஞ்சிடக்கூடாது ஆனா மக்களுடைய பார்வையில எனக்கு பெரிய ஆளா காட்டு அழகான துவா நம்ம கேட்க வேண்டிய துவா அல்ல என் பார்வையில நான் பெருசா தெரிய ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு பெருமை உங்க அல்லாவுக்கு ஆக பிடிக்காத ஒரு குணம் தான் பெருமை பெருமை எந்த ரூபத்துல வந்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கவே மாட்டேன் அது கல்வி காரணமாக இருக்கலாம் காரணமாக இருக்கலாம் ஆட்சி அதிகாரம் காரணமாக இருக்கலாம் எந்த காரணத்தை முன்வைத்து பெருமையோ பெருமையான வார்த்தையோ நினைவோ வந்தால் ரப்புக்கு மிகவும் பிடிக்காது என்ன அல்லாஹால அப்படி ஒரு விஷயத்தை சொல்றான் பாவங்களுக்கெல்லாம் தலையான பாவமாக அல்ல பெருமையை சொல்றான் அது என்னுடைய கண்ணியமான ஆடை என்று சொல்கிறார் அதை நீ எப்படி கையில் எடுப்பா என்று அல்லாஹ் கேட்கிறான் முதல் முதலாக இப்படி ஏற்பட்டதே பெருமை விட சிறந்தவன் இப்பொழுதுமே பிடிக்க அந்த நான் வார்த்தை இருக்கிற அதை பயன்படுத்துகிற பொழுது ரொம்ப கவனமா பயன்படுத்த நான்தான் செஞ்சேன் நான் தான் முடிச்சேன் நான் தான் இப்படி பண்ணேன் நான் போயிருந்தா நான் இருந்திருந்தா இந்த வார்த்தை ரொம்பக்கு மிகவும் பிடிக்காது பெருமக்கள் அப்படி நீங்க அந்த வார்த்தையை நீங்க சொல்வதாக இருந்தால் அல்லாவுடைய திருவறையினால அல்லாவுடைய நாட்டத்தால நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து பணிவாக ரப்புக்கு அதுதான் எந்த இடத்திலயுமே சிலே செல்லம் சொன்னாங்க அந்த லவ் அப்படிங்கிற அரபுல ஒரு வார்த்தை இருக்கு அதை நீங்க எந்த சூழ்நிலையிலையும் பயன்படுத்தாதீங்க அதாவது ஒரு காரியம் நடக்கலன்னா நான் போயிருந்தா நடத்திருப்பேன் இது செய்தாடைய வார்த்தை நான் செல்வாலை செல்லம் இது சைத்தானுடைய வார்த்தை அது சைத்தானுடைய வழியை தரக்கும் நான் அப்ப எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் அதை நீங்க பயன்படுத்தி விட வேண்டாம் என்று சொன்னார் அப்ப ரப்புக்கு பெருமை உலகத்தினுடைய முதல் பாவத்திற்கு சஜிதா செய்ய மாட்டேன்னு சொன்னா முதல் பாவமே அதுதான் அல்லாவுக்கு முன்னால நடந்த முதல் பாவம் என்ன சஜிதா அல்லாஹ் சொன்னான் எல்லா மலக்குகளும் சஜிதா செஞ்சாங்க ஆனா அவன் மட்டும் நின்னா செய்ய முடியாதுன்னா ஆனா கயிறு மிளகுன்னா நான் தான் சிறந்தவன் எப்படி செய்ய முடியும் கேட்டான் நடந்த பாவத்திற்கு பெரிய காரணம் பெருமை எல்லாம் பல நேரங்கள்ல அந்த வார்த்தையை நம்ம சொல்றதுக்கு ரொம்ப பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யோசிக்கணும் பெருமக்கள் எனவே தான் நம்பிகள் நாளைக்கு செல்லந்தாலே செல்லும் எல்லா காரியங்களிலையும் பணிவாக நடையில முடையில பேச்சில ஒவ்வொரு விஷயத்திலையும்

அவங்களுடைய பெருமைய மண்டையில் கட்டுறதுக்கு தான் ஹஜ்ஜில் அல்லாஹ் என்ன சொல்லிட்டாங்க நீ ஹரமுலையே இருந்தாலும் கூட நீ அரபாவுக்கு வந்தாதான் உன் ஹஜ்ஜி கூடும் அல்லா வச்சுதான் அரபாங்கிறது பாருங்க ஹரமுல கிடையாது நீங்க ஹஜ்ஜினுடைய அமல்கள் மூணு இடம் இருக்கும் மினா இருக்கும் முஸ்தலிஃபா இருக்கும் அரபா இருக்கும் இந்த மூணு தான் ஹஜ்ஜி ஹாஜிகள் இந்த ஆறு நாள் இந்த மூணு இடத்துல தான் இருப்பாங்க ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னா

தங்கினா மட்டும்தான் ஹஜ்ஜி போடும் ஏன் அல்ல ஏன் அரபாவை இவ்வளவு கடுமையாக வச்சான்னு சொன்னா ஏன்னா அன்னைக்கு குறைசிகளுக்கு அப்படி ஒரு பெருமை இருந்துச்சு ஏன்னா நாங்க எங்கேயும் மாட்டோம் எங்க அரம்புல இருக்கிறோம் நாங்க அரம்பாசி என்று அந்த பெருமை வந்ததனால அந்த பெருமையை அடிப்பதற்காக தான் அல்ல அரபாங்கிற ஒரு அல்லாஹ் அல்லாவுக்காக அங்க கொடுத்தான் எனவே ஒவ்வொரு காரியத்திலையும் ரப்புக்கு பணிவான வார்த்தைகள் தான் பிடிக்கும் பல நேரங்களில் நான் செஞ்சிருவேன் நான் முடிச்சிருவேன் நான் செஞ்சிருவேன் இப்படி பேசுகிற இந்த வார்த்தைகள் நீ பல நேரங்கள்ல நம்ம காட்ட வச்சிருவோம் பாதுகாக்கணும் முகமது தங்களுடைய வாழ்க்கால் வாழ்க்கையில நடையில உடையில ஒருத்தர் வந்து முசாபகா செய்யுங்க செல்லி செல்லத்தினுடைய பணியை பாருங்க அதீ வருது அவங்களா கையை எடுக்கிற வரைக்கும் எடுக்க மாட்டாங்க அவங்களா கையை உருவனா தான் உருவாங்க அவராக பேச்சு முடிச்சிட்டு திரும்புற வரைக்கும் பேச்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஒரு அடிமையோடு தனிமையாக அடிமையை போன்ற ஒரு வாழ்க்கையாக நபிகள் நாயகி செல்லல்லா அலி செல்லம் எல்லா காரியத்திலையும் எந்த சபைக்கு யார் வந்தாலும் முதல்ல கேக்குற வார்த்தை இதுல யாரு முகமது நபி அப்படின்னு கேட்பாங்க என்ன செல்லல்லா அலி செல்லம் தங்களை தனியாக காட்டிக் கொள்ள மாட்டார்கள் மக்களோடு மக்களாக எளிமையோடு எளிமையாக அப்படி ஒரு வாழ்க்கை லிந்தலகம் நபியே நீங்கள் மக்களோர் மக்களாக கலந்து வாழ்வீர்கள் இந்த பணிவுதான் இந்த பணிவுதான் இஸ்லாத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றது என்று சொல் நபிகள் நாயகம் சொல்லி சொல்லம் ஒரு பயணத்துல இருக்கும் பொழுது கூட ஆட அறுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு ஒரு சகாபி சொன்னாரு அலைய தபா நான் ஆட அறுக்கிறேன்னா இன்னொரு சகாபி சொன்னாரு நான் வந்து தோலை உரிக்கிறேன் அப்படின்னா இன்னொருத்தர் சொன்னாரு நான் தபா சமைக்கிற வேலையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா செல்லாங்கிறகு பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க பார்க்க யாரும் வேலை செய்யணுமா நாங்க அதை பார்த்துக்கிறோம் இதுல எனக்கு அறிங்க அப்படின்னா சொன்னாங்க ஒரு சமுதாயத்தோடு கூட்டமாக இருக்கிறது தான் பிடிக்கும் கூட்டமா இருக்கிற ஒரு இடத்துல ஒருத்தன் தன்னை தனியா காட்டினான்னு அல்லாஹ் நான் சொல்லலாசி அது எனக்கு பிடிக்காது அது ரொம்ப பிடிக்காதுங்கிறாங்க பணிவு நூனவ ஒவ்வொரு காரியத்திலே محمد رسول الله صلى இந்த பணிவால் தான் இந்த எளிமையால தான் இவ்வளவு உச்சத்தை தொட்டதாக இஸ்லாம் இவ்ளோ பெரிய வளர்ச்சியை கண்டதாக என்னைக்குமேலான பெருமக்களை உயர்ந்த கால கூட பதவ மக்கா வெற்றி பெற்று உள்ள நுழைறாங்க மக்காவினுடைய ராஜாவாக உள்ள நுழைறாங்க மக்கா மாசிகளெல்லாம் ஓடி போய் அவங்க வீட்ல போய் உள்ள நுழைச்சிட்டாங்க பயந்து போய் என்ன செய்வாங்களோ எப்படி செய்வாங்களோ என்ன நடக்குமோ இப்படி பத்தாயிரம் பேர்கள் உள்ள நுழைகிறாங்க ஹதீஸ்ல வருது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தயவு செய்து தாழ்ந்து கீழ் வழியா போங்க நீங்க உங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்காதீங்கன்னு சொல்லி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கன்னத்தை ஒட்டகத்தின் மீது அப்படியே பதித்தவர்களாக அப்படியே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தின் மீது படுத்துட்டு என்ன செஞ்சாங்க மக்கா ஊர்ல உள்ள நுழைகிறாங்க என்ன ஒரு கம்பீரமாக ஒரு பெருமையாக உலக வரலாற்றுல விரட்டப்பட்ட தன்னுடைய சொந்த பூமியை மீட்டெடுத்தவர்களுடைய வரலாறுகளை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் எவ்வளவு மோசமான விளைவுகளை அவங்க ஏற்படுத்திடுவாங்க ஆனா அல்லாஹு தாலா இந்த சூழ மக்காவுக்கு அனுப்பும் போது அல்லாஹ் சொல்லிட்டான் நபியே இன்றைக்கு பகல் முழுவதும் உங்களுக்கு மக்கா அது ஹரமல்ல நான் அது உங்களுக்கு ஹலாலாக்கி தரேன் எத்தனை பேர்களை வேண்டுமானாலும் நீங்க வேட்டையாடுங்க அல்லா

அந்த அளவு தூரம் தங்களுடைய வாழ்க்கையை உயர்ந்த காலகட்டத்திலையும் கூட ஒரு மிகச்சிறந்த தலைவராக ஆட்சியாளராக இருந்த பொழுதும் கூட தான் முதன்மையாக எடுத்து முன்வைக்கிறார்கள் எனவே குரான் வெற்றிக்கான வழியாக சொல்லுகிற இந்த அஞ்சு குணங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் எந்த காரியத்திலையும் நிதானமாக நளினமாக எளிமையாக அதை கையாளுகிற பொழுது வெற்றி கொள்ளலாம் கோபத்துடனோ வேகத்துடனோ கனத்த இதயத்துடனோ கடுகடுத்த வார்த்தையுடனோ இதுவெல்லாம் வாழ்க்கையை வெற்றியை தராது நபியே என்று ரசூலுக்கு அல்லாஹ் கொடுக்கிற அற்புதமான போதனை இரண்டாவது அல்லாஹ் சொன்னா அனுகூல் எவ்வளவு பெரிய உங்கள் மீது வைக்கிற விமர்சனங்களை நபியே நீங்கள் தூக்கி எரிஞ்சுட்டு கடந்து போயிடுங்கன்னு அல்லாஹ் சொன்னான் உலகத்தில் மன்னிங்க மன்னிப்பு கேளுங்க இஷ்டன்னு எல்லா சொன்னான் நான்காவது சொன்னால் ஒரோ எந்த காரியத்தையும் நீங்கள் ஆலோசனை செய்யாமல் முடிவெடுக்க கூடாது ஆலோசனை செஞ்சு தான் மஷரா செஞ்சு தான் நீங்கள் முடிவெடுக்கணும் அடுத்து எல்லா சொன்னால் அசந்த ஒரு காரியத்துல உறுதியாக முடிவு செஞ்சிட்டீங்கன்னா அடுத்து தடுமாறக்கூடாது இப்ப தவக்கல் அல்லா மேல தவக்குள் வைக்கணும் ஒரு காரியத்தினுடைய வெற்றிக்கு அல்லா சொல்றான் தசூனுக்கு அல்லதா சொன்னான் ஒரு காரியத்தை முடிவு வரைக்கும் தருமாற்றம் இருக்கலாம் அதுக்கு அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்றான் அவன் மசோரா செய்யுங்க இன்னொன்னு இசைதாரா செய்யுங்க ஒரு காரியம் செய்யறதுக்கு தருமாற்றம் வருது இதை செய்யலாமா வேண்டாமா முடிக்கலாமா வேண்டாமா இது அப்படி ஆயிடும் அப்படி ஆயிடுமா அந்த சந்தேகம் வந்த மாறத்தை ரெண்டு வழியை சொல்லுது ஒன்னு என்னன்னா அல்லாஹிட்ட நீங்க இசைதாரா பண்ணுங்க என்ற காரத்துக்கு தருவது யாருலாம் இந்த காரியத்தில் நன்மையாக இருந்தால் எனக்கு தெளிவை கொடுக்கும் அல்லா தெளிவை கொடுப்பான் ஒன்று நமக்கு சிந்தனை தெளிவு கிடைச்சிடும் இல்ல கனவு வழியா தெளிவு கிடைக்கும் இல்ல யாரையாவது மூலமா யாருடைய கருத்து வச்சாலும் தெளிவு கிடைச்சிரும் நல்லா கொடுத்துருவான் இஸ்திஹாரா ரெண்டாவது நல்லா சொன்னா இஸ்திஷாரா மஸ்வரா மக்கள்கிட்ட கேளுங்க பெற்றவங்கள்ட்ட கேளுங்க பெரியவங்கள்ட்ட கேளுங்க அனுபவசாலிகள்ட்ட கேளுங்க உங்க நண்பர்கள்ட்ட கேளுங்க மஷ்வரா செய்யுங்க இதுவும் வெற்றியை கொடுக்கும் காரியங்கள்ல இறங்குற வரைக்கும் தருமாற்றம் இருக்கலாம் ஆனா இதா அசம்த இறங்குனதுக்கு பின்னால செல்லாலை செல்லும் பின்வாங்க மாட்டேன் தவக்குள் அதுக்கு பேர் தான் தவக்குழு இறங்கிட்டோம்னா அடுத்து தவக்குழு தரணும் அங்க நின்றுட்டு மேல நம்பிக்கை வச்ச மறுபடியும் மறுபடியும் அடிக்க கூடாது அப்போ சல்லா அலி வசல்லத்தினுடைய இந்த ஐந்து பெரும் வன்புகள் தான்

صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب